அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம ஒரு ஜோதிட பதிவு பார்க்கலாம். என்னென்னா, தாயாரினுடைய மன வாழ்க்கை, தாயாரின் மன வாழ்க்கை சரியில்லாத ஒரு அமைப்பு எப்படி உங்கள் ஜாதகத்திலேருந்து தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சந்திரன், செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது இப்படி தொடர்ந்து இருக்கக்கூடாது. ஏ சரிங்களா? இந்த நான்கு கிரகங்களும் ராகுவோ கேதுவோ சேர்ந்து சந்திரன், செவ்வாய், சனி, ராகு இப்படி இருந்தது அப்படின்னா, இல்லை சாரம் பெற்று அமருது ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு இருந்தால் கூட என்ன நிலை அப்படின்னா, தாயாரினுடைய மன வாழ்க்கை ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பு, இந்த ரெண்டாம் தாரமாக வாக்கப்படுறது இந்த மாதிரி கூட இருக்கலாம். அல்லது திருமண வாழ்க்கை சரியில்லாத அமைப்பு கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு, சந்திரன் சனி சாரம் பெற்றாலோ அல்லது சந்திரன் சனி இணைவு இருந்தாலோ அல்லது சந்திரன் கேது சாரம் பெற்றாலோ சந்திரன் கேது இணைவு இருந்தாலும் தாயாரோட மன வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா சந்திரனுங்கிறது தாயார்னு எடுத்திங்கன்னா சனி தொடர்போ இல்லை கேது தொடர்போ இருந்தாலே அவருடைய மன வாழ்க்கை எதிர்பார்த்த அளவுக்கு அவங்க மன அவங்க தாயார் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் போவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்க. இன்னொரு பாயிண்ட் சொல்லலாம். நான்காம் பாவத்துலேயும் கிரகம் இல்லை, அஞ்சாம் பாவத்துலேயும் கிரகம் இல்லை, நாலுலேயும் கிரகம் இல்லை, அஞ்சுலேயும் கிரகம் இல்லை. இப்போ என்ன இருக்கும்? தாயாரோட மன வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். புரியுதுங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது இன்னொன்று, சந்திரன் செவ்வாய் கேது அல்லது சனி செவ்வாய் கேது இந்த இணைவெல்லாம் இருந்தது அப்படின்னா தாயார் வர்க்கத்தில் இரண்டாம் தாரமாக வார்க்க வாக்கப்பட்டவர்கள், அதாவது இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்டவர்கள் இருப்பார்கள்னு எடுத்துக்கலாம். சந்திரன் செவ்வாய் கேது, சனி செவ்வாய் கேது, ஏதாவது இந்த ரெண்டு இணைவில் ஒரு இணைவு இருந்தாலே போதும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அதாவது தாயார் வழியில் இரண்டாம் தாரமாக வாக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு எடுத்துக்கங்க. சரி, இன்றைக்கி வந்து தாயாருடைய மன வாழ்க்கை சம்பந்தமான பதிவை பார்த்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.